இப்போ வர படங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரசிகர்களிடம் பெரிய அளவில் ஈர்ப்பு உண்டாக்காமல் போகுது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அதற்கு காரணம் என்னென்னா படத்தோட ஸ்கிரிப்ட் சரியில்லை, நடிகரோட ஆக்டிங் சரியில்லை, இல்லை படம் ப்ரொமோஷன் சரியில்லை, இல்லை ஓவர் பில்டப்பில் ப்ரொமோஷன் பண்ணிட்டாங்க அப்படின்னு ஏதோ ஒரு மைனஸ் அந்த படத்து மேலே இருக்க தான் செய்யுது. அதில் மிக மிக முக்கியமான மைனஸ் என்ன தெரியுமா? இந்த படத்தோட டியூரேஷன். ஏன்னா அந்த காலத்தில் மூணு மணி நேரம் மூன்றரை மணி நேரம்லாம் சர்வ சாதாரணம் பார்த்தாங்க. நைன்டிஸில் டூ தௌசண்டில் ரெண்டரை மணி நேரம் படம், ரெண்டே முக்கால் மணி நேரம் படம்னா நல்லா விறுவிறுப்பான படமாக இருந்து பெரிய ஹீரோக்கள் படம்னா ரசிகர்கள் தாராளமாக உட்காந்து பார்த்தாங்க. அவங்களுக்கு சினிமாவை தவிர வேறு எந்த என்டர்டைன்மெண்ட்டும் கிடையாது. ஆனால் இன்னைக்கு சினிமா பத்தோட பதினொன்று இல்லை, நூறோட நூற்றி ஒன்று ஆயிடுச்சு. ஸோ எல்லாமே செகண்டரி தான். அப்படி இருக்கும்போது சினிமாவை வெறிகொண்டு நேசிக்கின்ற ரசிகர்கள் மட்டும்தான் படத்துக்கு வந்துட்டு இருக்காங்க. பட் அவங்க பொறுமையும் சோதிக்கிற மாதிரி ஒரு விஷயம் நடக்குது. என்ன அப்படின்னா படத்தோட டியூரேஷன். ஒவ்வொரு படமும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நாங்கள் பிரம்மாண்டமான படம் எடுக்கிறோம், பேன் இண்டியா படம் எடுக்கிறோம், பெரிய பட்ஜெட்டில் படம் எடுக்கிறோம், அதனால் நாங்கள் முழுக்க முழுக்க ரசிகர்களை திருப்திப்படுத்தி ஆகணும், வேறு லெவல் விருந்து வச்சாகணுன்ட்டு ரெண்டே முக்கால் மணி நேரம் மூணு மணி நேரம்லாம் படம் எடுக்கிறாங்க. ஸோ அப்படி எடுத்து மிகப்பெரிய அளவில் விமர்சனம் வந்து அப்புறம் கால் மணி நேரம் குறைக்கல, அரை மணி நேரம் குறைக்கல அப்படின்னா ஒரு யூஸும் கிடையாது. இந்தியன் டூ அப்படி தான் நடந்துச்சு, கங்குவாவுக்கும் அப்படி நடந்துச்சு, வேட்டையனுக்கும் அப்படி தான் நடந்துச்சு. ஸோ இதனால் வந்து பார்த்தீங்கன்னா டியூரேஷன் முடிஞ்ச அளவுக்கு ரெண்டரை மணி நேரம் இருக்கிறது நல்லதுதாங்க. தான் இப்போது குட் பேட் அக்லி பாருங்கள், படம் கதை இல்லை, திரைக்கதை இல்லை, ரொம்ப கேவலமாக இருக்குது. ஆனால் மாசாக இருக்குது, கூஸ்பம்ஸாக இருக்குது. ஆனாலும் கூட புத்திசாலித்தனமாக நம்ம ஆதிக்க ரவிச்சந்திரன் அந்த படத்துக்கு டியூரேஷன் ரெண்டு மணி நேரம் இருபது நிமிஷம் தான் வச்சார். ஒருவேளை அதை ரெண்டே முக்கால் நேரம் வச்சுருந்தா மண்டை காஞ்சிருப்பாங்க ரசிகர்கள், படம் ஃப்ளாப் கூட ஆயிருக்கலாம். ஸோ இப்போது retro படத்துக்கு வருவோம். நம்ம கார்த்திக் சுப்பராஜ் suriya இந்த படத்துக்கு கார்த்திக் சுப்பராஜ் இப்படி ஒரு தப்பு பண்ணுறாரோ அப்படின்னு நமக்கு உறுத்த தான் செய்யுது. ஏன் அப்படின்னா இந்த retro படத்தோட டியூரேஷன் எவ்வளோ தெரியுமா? ரெண்டு மணி நேரம் நாற்பத்தி எட்டு நிமிஷம். கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் ஐம்பது நிமிஷம் வைக்கலாம், மூணு மணி நேரத்துக்கு பத்து நிமிஷம் குறைவு. இது எவ்வளோ பெரிய ரிஸ்க்கு. என்னதான் suriya ஹீரோவாக இருந்தாலும் படம் வேற லெவலில் இருந்தாலும் இன்னைய தேதிக்கு ரெண்டே முக்கால் மணி நேரத்துக்கு மேலே படம் ஓடுறது மிகப்பெரிய மைனஸ் அப்படிங்கிறதா உண்மை. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம். கார்த்திக் சுப்பராஜ் இப்போவே முடிஞ்ச அளவுக்கு ட்ரிம் பண்ணி அட்லீஸ்ட் ஒரு ரெண்டரை மணி நேரமாச்சும் கொண்டு வந்தே ஆகணும். இல்லை ரெண்டு முப்பத்தஞ்சு அப்படியோ ட்ரை பண்ணலாம். ஆனால் ரெண்டு நாற்பத்தெட்டுங்கிறது உண்மையாலுமே ரொம்ப ரொம்ப ரிஸ்கான விஷயந்தான்.